ரஷ்யாவின் கிழக்கு கம்சாட்கா கடற்கரையில் 7.0 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்திற்கு பின்பு ஒரு எரிமலை வெடிப்பு சம்பவமும் நிகழ்ந்துள்ளது. இந்த நிலநடுக்கம் பெட்ரோபாவ்லோவ்ஸ்க் கம்சாட்ஸ்கியிலிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவில் பூமியின் 50 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் கம்சாட்காவில் சுமார் 1,89,000 மக்கள் வசிக்கும் கடற்கரை நகரத்தில் பெட்ரோபாவ்லோவ்ஸ்க் கம்சாட்ஸ்கியிலிருந்து 450 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஷிவெலூஸ் எரிமலை வெடித்துள்ளது. இதனால் கம்சாட்கா மக்கள் பயமடைந்துள்ளனர். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலம் கிழக்கு ஒக்லாந்து பகுதியில் இன்று காலை இரு தரப்பினருக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் துப்பாக்கிச் சூடு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதில் இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் இருவர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் துப்பாக்கிச் சூடு நிகழ்த்திய நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர். அமெரிக்காவின் தற்காலிக உதவி செயலாளராக உள்ள ஜெனிபர் ஆர். லிட்டில் ஜோன் இலங்கைக்கு முக்கிய விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். அவர் ஓகஸ்ட் 17ஆம் திகதி முதல் ஓகஸ்ட் 31ஆம் திகதி வரை இலங்கை, இந்தியா மற்றும் மாலத்தீவு போன்ற நாடுகளுக்கு முக்கிய சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வார். அதன்படி ஓகஸ்ட் 19ஆம் திகதி முதல் 21ஆம் திகதி வரை கொழும்பு விஜயத்தில் அரசாங்க அதிகாரிகள் மற்றும் முக்கிய பங்காளிகளுடன் சந்திப்புகளும் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அமெரிக்கா ஆதரவு வனவிலங்கு பாதுகாப்பு திட்டங்களை பார்வையிடுவது, ஹைட்ரோகிராஃபி மற்றும் காலநிலை மாற்றம் போன்ற முன்னுரிமை பகுதிகளில் அமெரிக்க நிபுணர்களுடன் இலங்கையர்களை இணைப்பதற்கான வாய்ப்புகளை ஆராய்வது போன்ற நிகழ்ச்சிகளும் அவரது பயணத்தில் அடங்கும். அவரது வருகையின் போது அவர் இயற்கை மற்றும் கடல் பாதுகாப்பு, பிளாஸ்டிக் மற்றும் காற்று மாசுபாடு, காலநிலை நெருக்கடி, காடழிப்பு, இயற்கை குற்றங்கள், சிவில் மற்றும் வணிக விண்வெளி நடவடிக்கைகள், STEM இல் பெண்கள் மற்றும் சிறுமிகளை ஊக்குவிப்பது மற்றும் நிலையான நீல பொருளாதாரம் பற்றி விவாதிக்கவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட காசா பகுதியில் 25 ஆண்டுகளுக்குப் பிறகு போலியோ வைரசால் பாதிக்கப்பட்ட ஒருவர் கண்டுபிடிக்கப்பட்டதாக பலஸ்தீன சுகாதார அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. மேலும் காசா பகுதியில் இருந்து புதிய போலியோ நோய் தாக்கம் பதிவாகியுள்ளமை விசேட அம்சமாகும். கடந்த அக்டோபர் 7ஆம் திகதி முதல் காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களால் காசாவில் உள்ள பலஸ்தீன குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடப்படவில்லை. இதனால் போலியோ நோய் உருவாகும் என உலக சுகாதார நிறுவனம் அச்சம் வெளியிட்டுள்ளது.
ஆப்பிரிக்காவில் குரங்கு அம்மை நோயால் இதுவரை 18,737 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குரங்கு அம்மை நோய் ஆப்பிரிக்க நாடுகளில் வேகமாக பரவி வருகிறது. இந்த நோய் தாக்குதலால் இந்த ஆண்டில் மட்டும் இதுவரை 18,737 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 1200 பாதிப்புகள் பதிவானதாகவும் ஆப்பிரிக்க ஒன்றிய சுகாதார நிறுவனம் இன்று தெரிவித்துள்ளது. மூன்று வகைகளில் இந்த வைரஸ் இருப்பதாகவும், அதில் கிளேட் 1B வகைமை உயிரிழப்பை ஏற்படுத்தும் வகையில் மிகவும் ஆபத்தானது மற்றும் வேகமாக பரவக்கூடியது என்றும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக உலக சுகாதார நிறுவனம் கடந்த புதன்கிழமை அக்டோபர் 14ஆம் திகதி அன்று உலகளாவிய சுகாதார அவசர நிலையை அறிவித்தது.